இந்திய மருத்துவ சங்கம் கோவை கிளை சார்பில் இலவச பல்துறை மருத்துவ முகாம். இந்திய மருத்துவ சங்கம் கோவை கிளை கோவை சின்னத்தடாகம் ஊராட்சி ஸ்ரீ ஐஸ்வர்யா மருத்துவமனை சார்பில் மாபெரும் இலவச பல்துறை மருத்துவ முகாம் கோவை சின்னத்தடாகம் ஆரம்ப பள்ளியில் இன்று காலை நடைபெற்றது. முகாமிற்கு இந்திய மருத்துவ சங்க நிதி செயலாளர் டாக்டர் டி பரமேஸ்வரன் தலைமை வகித்தார். முகாமினை சின்னத்தடாகம் ஊராட்சி தலைவர் சவுந்தரவடிவு ஆனந்தன், துணைத் தலைவர் வேல்முருகன், ஒன்றிய கவுன்சிலர் தீபிகா சுந்தரமூர்த்தி ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தனர். முகாமில் சர்க்கரை, நரம்பியல், கண், பல், கொழுப்பு பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டன. கால் பாதுகாப்பு, உணவியல் மருத்துவர்கள் உடற்பயிற்சி குறித்த ஆலோசனை வழங்கப்பட்டது. சுமார் 500க்கும் மேற்பட்டவர்கள் முகாமில் பங்கேற்று பயனடைந்தனர். அவர்களுக்கு தேவையான மருந்துகளும் இலவசமாக வழங்கப்பட்டது. மருத்துவரின் பரிந்துரையின் பேரில் 3 மாத சர்க்கரை அளவு கண்டதும் பரிசோதனையும் இலவசமாக செய்யப்பட்டது. முகாமில் இந்திய மருத்துவ சங்க தலைவர் டாக்டர் பிரியா கார்த்திக் பிரபு, டாக்டர் ஸ்ரீ ராமலிங்கம், குழந்தைகள் நல சிறப்பு மருத்துவர் டாக்டர் எம் துரைக்கண்ணன், கண்ணறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் கோசல் ராமன், பெண்கள் நல மருத்துவர்கள் கருணா, பிரீத்தி, வார்டு கவுன்சிலர் கவிதா, முன்னாள் கவுன்சிலர் கனகராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இந்திய மருத்துவ சங்கம் கோவை கிளையின் சார்பாக இந்த மல்டி ஸ்பெஷாலிட்டி கேம்ப் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஏரியாவில் சுற்றி இருக்கிற 10 வில்லேஜுக்கு மேலே அந்த மக்களுக்கு இது பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி, இது மல்டி ஸ்பெஷாலிட்டியில் என்னென்ன ஸ்பெஷாலிட்டிஸ்னால் கார்டியாலஜி இருக்குது, எலும்பு ஆர்த்தோபெடிஷியன், அப்புறம் டயபெட்டாலஜி, பெண் மருத்துவர்கள் சம்மந்தப்பட்டது, பல் மருத்துவமனை, கண் மருத்துவமனை. இதில் மெடிசன்ஸ் ஃப்ரீயாக தரோம், பிளட் டெஸ்ட்ஸ் ஃப்ரீயாக பண்ணுறோம். அதுக்கப்புறம் கேட்ராக்ட் சர்ஜரி தேவைப்படுறவங்களுக்கு ஃப்ரீயாக சர்ஜரி பண்ண போகிறோம். அப்புறம் ஃப்ரீ இது கண்ணாடி இது பண்ணுறோம். இந்த மாதிரி மல்டி ஸ்பெஷாலிட்டி கேம்ப்ஸ் இன்னும் ஃப்யூச்சரில் நிறைய பிளான் பண்ணியிருக்கோம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் டாக்டர் பரமேஸ்வரன். இங்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சின்ன தடாகத்தில் இது சுற்றி உள்ள 10-12 கிராமத்தை கவர் பண்ணி பெரும்பாலும் இங்கே மக்கள்கள் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டை பார்க்குறது ரொம்ப கஷ்டம். அதனால் ஒரு மல்டி ஸ்பெஷாலிஸ்ட் கேம்ப் ஏற்பாடு பண்ணலான்னு சொல்லிட்டு சின்ன தடாகம் ஊராட்சியிலேருந்து கேட்டிருந்தாங்க. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மிக பிரம்மாண்டமாக ஒரு 10 டாக்டர்கள் கொண்ட ஒரு குழு சேர்ந்து இன்றைக்கி சின்ன தடாகம் பகுதியில் அரசு ஆரம்ப பள்ளியில் இன்றைக்கி இந்த ஒரு முகாமை ஏற்பாடு செய்திருக்கோம். இதுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்த நம்மளது சின்ன தடாகம் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் சவுந்தர வடிவு ஆனந்தன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப ஒரு வாரமாக எல்லா உதவிகளும் செய்து இந்த ஒரு ஸ்கூலில் முகாம் நடக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இந்த முகாமில் பார்த்திங்கன்னா எங்களுடைய இந்திய மருத்துவ சங்கம் சார்பில் வந்து எல்லா டாக்டர்ஸ்களும் சேர்ந்து இந்த முகாமுக்கு வந்து கலந்துருக்கிறோம். அதில் பார்த்திங்கன்னா டாக்டர் பிரியா கார்த்திக் பிரபு எங்களுடைய பிரசிடென்ட், அவங்க இருதய டாக்டர், அவங்க வந்திருக்காங்க.
டாக்டர் ஸ்ரீ ராமலிங்கம் அவர் வந்து செக்ரட்டரி, இந்திய மருத்துவ சங்கத்தின் செக்ரட்டரி, அவரும் வந்திருக்கிறாரு. நான் வந்து ஃபைனான்ஸ் செக்ரட்டரியாக இருக்கிறேன். நான் வந்து பொதுநலம் மற்றும் சக்கரை நோய் பிரிவில் இன்றைக்கி எல்லாத்தையும் கவனிக்கிறோம். டாக்டர் பிரீத்தி அவர்கள், அவங்க பார்த்தீங்கன்னா கைனகாலஜிஸ்ட், பெண்கள் நலம் சம்மந்தப்பட்ட எல்லா நோயாளிகளுக்கும் இன்றைக்கி ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதா இருக்கிறோம். இப்படி பல துறைகள்லேருந்து வந்திருக்கிறாங்க. டாக்டர் கோஷல் ராம் சொல்லிட்டு வந்து ஐ டிபார்ட்மெண்ட், கண்களுக்கு வந்து இன்றைக்கி இலவச கண்புரை ஆப்ரேஷன் கூட்டிகிட்டு போய் நாங்களே ஆப்ரேஷன் பண்ணி கூட்டிகிட்டு வந்து விடுறதா இருக்கிறோம். பல் மருத்துவர் செந்தில்குமார் கலந்துக்கிறாரு. இப்படி பல துறைகள்லேருந்து வந்திருக்கிறாங்க. Doctor Duraikannan, past IMA president, குழந்தைகள் நல மருத்துவர், அவரும் வந்திருக்கிறாரு. பல மருத்துவர்கள் கொண்டு இந்த முகாமை வந்து இன்றைக்கி சிறப்பாக செய்யறதுக்காக ஏற்பாடு செய்திருக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 200க்கும் மேற்பட்ட நோயாளிகளை எதிர்பார்க்கிறோம். இதில் வந்து எல்லாரும் கலந்து பயன்பெறதுக்காக நம்ம வாழ்த்துறோம். வாய்ப்புக்கு நன்றி.
சின்னத்தடாகம் ஊராட்சி மன்ற தலைவர் பேசுகிறேன். இந்த சார் இருக்கிறனால டாக்டர் பரமேஸ்வரன் சார் வந்து நம்ம ஊருக்கு நிறைய செஞ்சுருக்காரு. நம்ம கிராமத்துக்கு எந்த உதவி எப்போ கேட்டாலும் அவர் நம்ம போன உடனே எல்லா உதவியும் செஞ்சு கொடுக்குறாரு. அவருக்கு ஒரு ரொம்ப thanks சொல்லி இது பண்ணிக்கிறேன்.
பிரீத்தி, மகளிர் மற்றும் மகப்பேறு மருத்துவர், இந்திய மருத்துவ சங்கத்தோட பெண்கள் பிரிவோட செயலாளருங்க. இன்னைக்கு நடத்துகிற கேம்பில் நாங்கள் மகப்பேறு மற்றும் மகளிருக்கான அனைத்து சந்தேகங்கள், அப்புறம் அதுக்கான ஆலோசனை அதை எல்லாமே கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம். அதை எல்லாரும் பங்கேற்று சிறப்பிக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
அதாவது சின்னத்தடாகம் ஊராட்சி மன்றத்திற்காக இலவச மருத்துவ முகாம் ஏற்படுத்தி கொடுத்த உயர்திரு பரமேஸ்வரர் சார் அவர்களுக்கும் இந்திய மருத்துவ சங்கத்திற்கும் மனமார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்திய மருத்துவ சங்கத்தின் கிராமத்துக்கு வாருங்கள் என்ற வகையில் தடாகம் ஐஸ்வர்யா ஆஸ்பத்திரியின் சார்பாக டாக்டர் பரமேஸ்வரன் அவர்கள் இந்த சிறப்பான முகாமினை இந்த கிராமத்திலே நடத்தி இருக்கிறார்கள். பல ஆண்டுகளாக சிறப்பாக செயல்பட்டு வரும் இந்த மருத்துவமனை இன்றைக்கு பல துறையின் நிபுணர்களை கொண்டு நமது தடாகம் பகுதி மக்களுக்கு இந்த சேவையை ஆற்றுவதில் அவருக்கு நாங்கள் மிகவும் நன்றி கடன் பட்டிருக்கிறோம். தடாகம் ஊராட்சி மன்ற தலைவரின் சார்பாகவும் ஊராட்சி மன்றத்தின் சார்பாகவும் அனைத்து கிராம பொதுமக்களின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியை அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.